ஜெய் வாசவி. சென்னை அம்பத்தூரில் SKPC ட்ரஸ்டின் வருடம் ஒரு வாசவி கோயில் என்கிற மகத்தான திட்டத்தின்படி அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் வருகிற ஜூலை மாதம் 1ஆம் தேதி காலை 6 மணியில் இருந்து 7 மணிக்குள் நடைபெற இருக்கிறது. இக்கோயிலில் சோழர்கால கட்டிடக்கலையின்படி கற்பக கிரகம் உட்கூட்டோடு கட்டப்பட்டுள்ளது. எனவே பிரபஞ்ச சக்தி அபரிமிதமாக வெளிப்படும் ஆலயமாக இது திகழும் என்று கூறப்படுகிறது. மேலும் கோயிலில் உள்ள 10 தூண்களிலும் மற்றும் கதவுகளிலும் காணப்படும் யானையின் சிற்பம் கணபதி வழிபாட்டை குறிப்பதால் இங்கு வந்து வழிபடுபவருக்கு சங்கடங்கள் உடனே விலகும் என்று நம்பப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம் கோயிலுக்கு அருகே பாலாற்றில் கிடைத்த பெண் கல்லை கொண்டு சிற்ப சாஸ்திரத்தின்படி அமைக்கப்பட்டுள்ள மிக அழகிய 4.5 அடி உயரமுள்ள ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தினுடைய மூல சிற்பத்தை பார்த்து நீங்கள் வியந்து போவீர்கள். எனவே மறந்து விடாதீர்கள். வருகிற ஜூலை மாதம் 1ஆம் தேதி மகா கும்பாபிஷேகத்திற்கு அம்பத்தூர் வந்து அம்மனின் அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.